அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நீங்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ விரும்பினாலும் சரி, எந்த மாதிரியான சூழ்நிலையில இருந்து உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ள விரும்பினாலும் சரி, அல்லது அதிசயம் ஏற்பட்டால் மட்டுமே என்னுடைய துஆ கபூலாகும் அப்படின்ற ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, இன்ஷா அல்லாஹ் இன்றிலிருந்து இந்த திக்ரை மட்டும் நீங்கள் ஓத ஆரம்பிங்க. அல்லாஹ் தாலா உங்களுடைய வாழ்க்கையில் அதிசயத்தை ஏற்படுத்துவான். சஹாபாக்கள் காலத்தில் நடந்த ஒரு நெகிழ்ச்சியான ஒரு அதிசயத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சம்பவத்தை நான் இங்கே சுருக்கமாக சொல்கிறேன். அல்லாஹ்வின் மீது முழு நம்பிக்கையோட நீங்கள் இந்த அமலை நீங்கள் செய்யுங்க. சஹாபாக்களுக்கு ஏற்பட்ட அந்த அதிசயத்தை அல்லாஹ் தாலா நம்முடைய வாழ்க்கையிலும் நமக்கு ஏற்படுத்துவான். இப்போ அந்த சம்பவம் என்ன அப்படின்னா, ஹஸ்ரத் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அவங்க சொல்கிறாங்க, ஹஸ்ரத் அலா ஹல்ரமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களோட ஒரு நாட்டிற்கு ஒரு படை அனுப்பப்படுது. அதில் நானும் ஒருவராக இருந்தேன். நாங்கள் எல்லோருமே மக்கள் யாருமே இல்லாத ஒரு பாலைவனத்தில் நாங்கள் கடந்து சென்று கொண்டிருந்தோம். அந்த இடத்துல மரண பயம் ஏற்படும் அளவிற்கு கடுமையான தாகம் ஏற்பட்டது. அப்போது எங்களுக்கு எந்த விதமான தண்ணீரும் அங்கு காணப்படலை. அப்போது ஹல்ரமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க வாகனத்திலிருந்து கீழே இறங்கி இரண்டு ரக்காத் தொழுதுட்டு இந்த திக்ரை ஓதனாங்க. அல்லாஹ்விடத்துல துவா செஞ்சாங்க. உடனே பறவையின் இறக்கை போன்று மேகம் வந்து அதிகமான மழையை எங்களுக்கு கொடுத்தது. எங்களுடைய தாகங்களை நாங்கள் தீர்த்த பிறகும் மீதம் உள்ள அந்த நீரை எங்களுடைய பாத்திரங்களில் நாங்கள் சேமித்து வச்சுக்கிட்டோம். பிறகு அந்த இடத்துல இருந்து புறப்பட்டு அந்த கடலோர தீவை நாங்கள் அடைஞ்சோம். அந்த இடம் ஒரு ஆழமான பகுதியாக இருந்தது. அந்த இடத்துல எங்களுக்கு கடந்து செல்வதற்கு எந்த விதமான கப்பலோ வேறு எந்த விதமான வசதியோ கிடையாது. அப்போது ஹஸ்ரத் அலா ஹல்ரமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க இரண்டு ரக்காத் ஹாஜத் நஃபில் தொழுகையை தொழுதுட்டு, யா ஹலீமு யா அலீமு யா அலியு யா அலீமு அஜிர்னா, பொறுமையாளனே, யாவும் அறிந்தவனே, உயர்வானவனே, மகத்தானவனே, எங்களை கடக்கச் செய்வாயாக என்று கூறினார்கள். அதன் பிறகு தன்னுடைய குதிரையை பிடித்தவர்களாக அல்லாஹ்வின் பெயரை கொண்டு கடந்து செல்லுங்கள் என்று கூறினார்கள். ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் தண்ணீரின் மீது நடந்து சென்றோம். அல்லாஹ்வின் மீது சத்தியமாக எங்களுடைய கால்களோ எங்களின் கால்நடைகளின் கால்களோ ஈரமாகவில்லை. இந்த முறையில் அந்த தீவில் இருந்து நாங்கள் அல்லாஹ்வினுடைய உதவியை மட்டும் பெற்றுக்கொண்டு நாங்கள் அந்த தீவை கடந்தோம். எங்களுடைய படையில் நாலாயிரம் நபர்கள் இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எவ்வளோ ஒரு அதிசயத்தை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தி கொடுத்துருக்குறான் பாருங்கள். இது அவ்வளோ ஒரு பெரிய ஒரு அமல் கிடையாது, ஒரு பெரிய திக்ரு கிடையாது. ஆனால் இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொன்றுமே அல்லாஹ்வினுடைய மகத்தான திருநாமங்கள். அல்லாஹ்வினுடைய ஒவ்வொரு திருநாமங்களுக்கும் மிகச்சிறப்பான ஒரு சிறப்புகள் இருக்கு, அதிசயத்தை ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான சக்தி இருக்கு. எனவே அதிலிருந்து எந்த பெயரை கொண்டு நம்ம கேட்டாலுமே நம்முடைய துவாக்கள் கபூலாகும். எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு ஏதாவது ஒரு வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்பங்கள் ஏற்படணும், எங்களுடைய வாழ்க்கையில அதிசயம் ஏற்படணும், என்னுடைய இந்த துவா எனக்கு கபூல் ஆகணும், என்னுடைய இந்த தேவை எனக்கு உடனடியாக கபூல் ஆகணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க எல்லோருமே இன்ஷா அல்லாஹ் இரண்டு ரகாத் ஹாஜத் நஃபில் தொழுங்க. இதில் சொல்லக்கூடிய அல்லாஹ்வினுடைய மகத்தான திருநாமத்தை நீங்கள் ஓதுங்க, நூறு முறை ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எப்படிப்பட்ட தேவைகளை விரும்பினாலும் சரி, நீங்கள் எந்த மாதிரியான மிக மோசமான சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, அல்லாஹ் அதிலிருந்து உங்களை கடக்க செய்வான். நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அனைத்தையுமே உங்களுக்கு கொடுப்பான். இதில் சொல்லக்கூடிய அந்த சஹாபாக்களினுடைய அந்த நிகழ்வை நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, நம்ம எதுவுமே இல்லாத, யாருமே நமக்கு கிடையாது, எந்த உதவியும் நம்மக்கிட்ட இல்லாமல் இருந்தாலும் சரி, அல்லாஹ்விடம் நம்ம கேட்டோம், முழு நம்பிக்கை வச்சு அவனிடத்துல நம்ம கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அல்லாஹ் நம்ம எப்படிப்பட்ட சூழ்நிலையில இருந்தாலும் நமக்கு உதவி செய்வான். நம்ம மனிதர்கள்கிட்ட நம்ம கேட்கல, நம்ம படைச்ச இந்த உலகத்தை படைச்ச அந்த ரப்பு கிட்ட தான் நம்ம கேட்குறோம். அவன் நாடிட்டான் அப்படின்னா அதிசயத்தை ஏற்படுத்தி உங்களுக்கு உதவி செய்வான். முதல்ல நமக்கு தேவை அப்படின்னா ஈமானோட அல்லாஹ்விடத்துல நம்ம கேட்க தயாராக இருக்கணும். அது மட்டும் நம்ம கிட்ட இருந்தது அப்படின்னா அல்லாஹ் எந்த நிமிடம் வேணாலும் நமக்கு உதவி செய்ய காத்துட்டு இருக்கிறான். சஹாபாக்கள் காலத்துல எல்லாமே ஒரு வார்த்தையை கொண்டு அல்லாஹ்விடத்துல கேட்டாலும் அல்லாஹ் அதிசயத்தை ஏற்படுத்தி உடனடியாக அவங்களுடைய துவாக்களுக்கு பதில் தருவான். ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு ஈமானோட அல்லாஹ்வின் மீது முழு நம்பிக்கை வச்சு அவங்க கேட்டிருக்கிறாங்க. அதனாலதான் அல்லாஹ் உடனடியாக பதில் கொடுத்தான். எனவே நாமும் இது போல அல்லாஹ்வின் மீது முழு நம்பிக்கையோட நம்ம அல்லாஹ்விடத்துல நம்ம கையேந்தி கேட்டோம் அப்படின்னா நிச்சயமாக அந்த ரப்பு நம்முடைய கையை வெறும் கையாக விடவே மாட்டான். எனவே இன்ஷா அல்லாஹ் நம்பிக்கையோட இந்த அமலை நீங்கள் இன்னையிலிருந்து நீங்கள் தொடங்குங்க. உங்களுடைய வாழ்க்கையவே அல்லாஹ் தஆலா மாற்றி அமைப்பான், உங்களுக்கு அதிசயத்தை ஏற்படுத்துவான். நிச்சயமாக உங்களுடைய அனைத்து துவாக்களுக்குமே அல்லாஹ் தஆலா பதில் தருவான். இதனை விட சிறந்த இலகுவான ஒரு அமல் நமக்கு இருக்க முடியாது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த அமலை நம் முழு ஈமானோடு செய்து அல்லாஹ்விடமிருந்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்குமே நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.